அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று பார்க்கும்போது திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்து விட்டாருங்க குரு பகவான். வாக்கியத்தின்படி இந்த வாரத்திற்கு பிறகு நுழைகிறார். எனவே திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் வாக்கியத்தின்படி சப்தமத்தில் தான் வலம் வருகிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக இருப்பதால் அவர் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் ஏற்படாது. ஆனால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருந்தாலும் கூட பொதுவாகவே ஒரு கிரகம் அஷ்டமத்திற்குள் வரும்போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். தோஷமற்றவராக இருப்பதால் சில பிரச்சனைகள் நெருக்கடிகள் எழாது என்றாலும் கூட உங்களுடைய சிறு ஏமாற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு பல விஷயங்களில் அதிகமாக உள்ளது. எனவே சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திக்கும் போது மனம் துவண்டு விடாமல் பின்வாங்காமல் பணிகளை மேற்கொண்டாலே வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிட்டும் என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்வதால் உங்களுடைய சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களிலும் புதிய முயற்சியிலும் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஒரு முறைக்கு இருமுறை அந்த பணியை திட்டமிட்டு செய்து முடிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கலாம். ஆனால் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுத்தினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் சிக்கல்களை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக குரு பகவான் மாற்றி கொடுப்பார். எனவே இந்த தருணத்துல கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு பல்வேறு வகையான சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் சந்திக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருந்து இந்த தருணத்தில் சுக்கிர திசை, குரு திசை போன்ற நிகழ்வுகள் நடைபெறும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு எடுத்த காரியங்களில் இருக்கக்கூடிய வீண் விரய செலவுகளையும் அலைச்சல்களையும் உறுதியாக கட்டுப்படுத்துவதோடு தனலாபம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றத்தையும் சுப நிகழ்வுகளில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்க்க முடியும். திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சனி நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து வாக்கிய பஞ்சாகமத்தின்படி தைரியத்தில் ராகு இணைந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி முழுமையாக பதினெட்டாம் தேதி முதல் நுழைகிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் நுழைகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு அபரிவிதமான நன்மையை இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சனி நுழையும் போது மிக வலுவாக சனி மற்றும் ராகுவின் இணைவு சுகஸ்தானத்தில் ஏற்படுவதோடு கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் பெரிய அளவிலான சங்கடங்களையோ சிக்கல்களையோ சிரமங்களையோ சந்திக்க வேண்டிய சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. அது மட்டுமல்லாது சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்து விட்டார். எனவே இனி அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்பு பெருமளவில் குறைவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, உத்தியோகத்தில் சிறப்பான முன்னேற்றம் போன்றவை நிறைவாக கைகூடுங்க. இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமைவதோடு பிரச்சனைகள்ல வெளிவருவதோடு முன்னேற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். சிறு ஊதிய உயர்வு மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் போன்றவை எளிதில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் பெரிய அளவில் சிரமம் சிக்கலின்றி எளிதில் கைகூட போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபஸ்தானத்தில் இருந்த கேது கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். தனலாபத்தை உயர்த்த கொள்ளக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு சற்று சாதகமான சூழலை உருவாக்குகிறது. சனி மற்றும் ராகுவின் இணைவு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் திடீரென ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நிச்சயமாக பல்வேறு வகையான வியக்கத்தக்க மாறுதல்களை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே நிறைவாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை வலு சேர்க்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையில முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் தடை தாமதங்கள் விலகுகிறது.
இந்த தருணத்துல புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை காண்றுதல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் சாதகமாக கைகூடும். அரசாங்க சலுகைகளும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களும் சுப நிகழ்வுகளும் கைகூடுவதோடு கடன் சார்ந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஐந்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில நன்மைகளை உருவாக்கி கொடுக்க போகிறார். பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் படிப்படியாக உங்களை தேடி வருவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பம் உங்களுடைய சிறு முயற்சியிலே வருமான உயர்வையும் ஊதிய உயர்வையும் பதவி உயர்வு, மக்கள் மத்தியில் புகழ் செல்வாக்கு அதிகரித்தல், புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுதல் போன்ற நல்ல வாய்ப்பும் உங்களுடைய சிறு முயற்சியிலே வெற்றி மீது வெற்றி பெறும் தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான இனிமையான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சப்தமத்தில் வலுவாக நுழைகிறார். பதினைந்தாம் தேதி முதல் சூரியன் அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று வலம் வருகிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வரப்போகிறது. குடும்பம் சார்ந்த தொல்லைகள் விலகும். மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வித்யாகாரகரான புதன் ஆறில் இருப்பதால் இந்த தருணத்தில் மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக கைகூடுங்க. முன்கூட்டியே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. சந்திரனும் ஜென்மத்தை விட்டு விலகி ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களை வலு சேர்ப்பதால் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் கிட்டும்.